தமிழகத்தின் ஈரோடு பகுதியில் வாகனங்களில் கன்னட கொடியை கட்டிக்கொண்டு கன்னட ஐயப்ப பக்தர்கள் வருகை தந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கன்னடா கொடி கட்டிட்டு வந்தா இங்க தமிழ்நாட்டுல யாரு வேணா அனுமதிக்கலாம். ஆனா நாங்க அனுமதிக்க மாட்டோம். அது உங்களுக்கு எப்படி உணர்வு இருக்குதோ, நான் என்ன சொல்றேன் சாமி, நான் என்ன சொல்றேன், ஆமா,
கர்நாடகால இந்த வீடியோ பார்ப்பாங்களா? அவர் அங்க அந்த டிரைவருக்கும் தொந்தரவு கொடுப்பாங்க.
நான் அதுதான் இந்த டிரைவரை அடிச்சுட்டாங்க, தமிழ்நாட்டு டிரைவரை அடிச்சு விட்டாங்க கன்னடக்காரன்.
பிரச்சனை எங்களுக்கு,
குறிப்பாக அவர்களிடம், பக்தர்களாகிய நீங்கள் சம்பந்தமில்லாமல் எதற்கு உங்களுடைய மாநிலத்தின் கொடியை வாகனங்களில் கட்டிக்கொண்டு வருகிறீர்கள், உங்களுடைய நோக்கம்தான் என்ன என்று ஜனநாயக எழுச்சி கட்சியை சேர்ந்த சிலம்பரசன் இடைமறித்து கேள்வி கேட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே அவர் கைது செய்யப்பட்ட விவகாரமும் இதில் குற்றம் யார் மீது என்பது குறித்து விவாதங்களும் நடத்தத் தொடங்கிவிட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு வழியாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் கர்நாடக பதிவு பெற்ற டெம்போ டிராவலர் வாகனங்களில் 8 முதல் 10 அடி உயரமுள்ள கன்னட கொடிகள் கட்டப்பட்டு அதை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தமிழர்களை இழிவுபடுத்தும் திட்டமிட்ட பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இதுதான் எங்கள் கெத்து, டெய் தமிழ் முட்டாள் போன்ற தரக்குறைவான வார்த்தைகளுடன் இரு மாநில மக்களிடையே வெறுப்பை தூண்டும் வீடியோக்களும் அவர்களால் பரப்பப்படுகின்றன. இதனை அரசியல் கட்சிகளும் காவல்துறையும் இதுவரை உரிய முறையில் கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழலில்தான் ஜனநாயக எழுச்சி கட்சியை சேர்ந்தவரும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவருமான சிலம்பரசன் தமிழ்நாட்டில் வெளிமாநில கொடிகள் கட்டப்படுவதால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகின்றன என்பதை கருத்தில் கொண்டு அமைதியான முறையில் அவர்களிடம் சென்று கொடியை அவிழ்த்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அதுதான் சம்பவம். அவர் மீதே தவறு சொல்லி அவர் மீதே குற்றம் இருப்பது போல் பாவனைகளை உண்டாக்கிவிட்டனர். அந்த வாகன ஓட்டுநர்கள் கர்நாடகா சென்று தமிழர்களுக்கு எதிரான பொய்யான தகவல்களை பரப்பி நடந்த சம்பவத்தை திரித்து கூறி இரு மாநிலங்களுக்கிடையே பெரும் விரோதத்தை இன்றைக்கு உருவாக்கியிருக்கின்றனர். கன்னட ஊடகங்கள் கூட இந்த விடயத்தின் உண்மைத்தன்மையை ஆராயாமல் இருவேறு மாநிலத்தின் உறவு கெட்டுவிடுமே என்று அஞ்சாமல் தங்களுடைய ஊடக டென்ஷன் TRP சுயலாபத்திற்காக கன்னடர்களை தமிழர்கள் தாக்கிவிட்டார்கள் என்று ஒருபுறச்சார்பான செய்திகளை பரப்பின. இன்னொரு புறம் தமிழர்கள் மீது வெறுப்பு கொண்ட சில குறிப்பிட்ட கன்னடத்தவர்களும் இதுபோன்று செய்தித்துறைகளில் இயங்குகின்றனர். அவர்களும் இதில் பின்னணியில் வேலை பார்க்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக கர்நாடகாவில் கன்னட அமைப்புகள் சிலம்பரசனை கைது செய்ய கோரி போராட்டங்கள் நடத்தினர். அதன் விளைவாக கர்நாடக தமிழர்களுக்கு எதிரான ஆபத்தான வெறுப்பு பேச்சுகளை பரப்பினர்.
இந்த நிலையில்தான் ஈரோடு காவல்துறை சிலம்பரசனை கைது செய்து கண்மூடித்தனமாக அடித்து துன்புறுத்தியதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இதனிடையே கன்னட கொடியின் முன் மண்டியிட வைத்து மன்னிப்பு கேட்கச் செய்த புகைப்படமும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல், தமிழினத்தை அவமானப்படுத்தும் செயல். தெளிவாக சொல்கிறோம், இது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல், தமிழினத்தை அவமானப்படுத்தும் செயல் என்பதை தெளிவாகச் சொல்கிறது தமிழர் குடிகள் ஐக்கிய அரசு அமைப்பு. சிலம்பரசன் எந்த இடத்திலும் கன்னட கொடியை அவமதிக்கவில்லை. அவர் கூறியது ஒன்றே ஒன்றுதான், உங்கள் மாநில கொடியை உங்கள் மாநிலத்தில் மட்டும் பறக்க விடுங்கள், இது தமிழ்நாடு, தேவையற்ற சலசலப்புகளையும் பிரச்சனைகளையும் உண்டாக்காதீர்கள், பண்பாட்டு குலைவை ஏற்படுத்தாதீர்கள் என்பதுதான். இது நியாயமான கருத்து, அமைதியான கருத்து. இதையும் அவர் அமைதியான முறையிலேயே வெளிப்படுத்தினார். இதை குற்றமாக்குவது என்பது முற்றிலும் தவறு. ஒரு தமிழனை தமிழ்நாட்டிலேயே, அதுவும் அந்நிய மாநில கொடியின் முன்பு மண்டியிட வைத்து மன்னிப்பு கேட்ப வைப்பதற்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு ஆணை வழங்கியது யார்? கர்நாடக முதலமைச்சரா அல்லது தமிழ்நாடு முதலமைச்சரா? தமிழ்நாடு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? தமிழர்களை பாதுகாக்கவா, இல்லை தமிழர்களை அவமதிப்பவர்களை பாதுகாக்கவா? இந்த சம்பவத்தில் சிலம்பரசன் மீது எந்த குற்றமும் இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் சட்டப்படி சந்தேகம் இருந்தால் கூட நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமே தவிர காவல் நிலையத்தில் அடித்து அவமானப்படுத்த யாருக்கும் அதிகாரமில்லை. இந்த செயல் ஒரு தனி மனிதரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையே உலக அளவில் தலைகுனியச் செய்துள்ளது. இதன் பிறகும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் மெத்தனம் போக்கில் மௌனம் காட்டுகின்றனர். அப்போதுதான் கேள்வி எழுகிறது, தமிழர்கள் என்ன வெறும் வாக்கு போடும் இயந்திரமா? கன்னடர்களுக்கு இருப்பது போல் மொழிப்பற்று, இனப்பற்று, கொடிப்பற்று என எதுவும் தமிழர்களுக்கு இருக்கக்கூடாதா? கன்னட கொடி கர்நாடகாவில்தான் பறக்க வேண்டியதல்லவா? தமிழ்நாட்டில் வெளிமாநில கொடிகள் பறப்பது தமிழர்களின் இறையாண்மையை கேள்விக்குறியாக்குவதல்லவா? எனவே தமிழர் குடிகள் அமைப்பு தெளிவாக கூறுகிறது, சிலம்பரசனை அவமதித்த தமிழ்நாடு காவல்துறை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். காவல்துறை வெறும் காவல்துறையாக நடந்து கொள்ளாமல் ஒரு கன்னட அமைப்பை போல் நடந்து கொள்வது என்பது வருத்தத்திற்குரியது. இந்த அவமானத்திற்கு முழு பொறுப்பேற்று காவல்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் ஒட்டுமொத்த தமிழினத்திடமும் மன்னிப்பு கேட்க வேண்டுகிறேன். இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள அரசியல் அழுத்தங்கள் விசாரிக்கப்பட வேண்டும். தமிழர்களின் மொழி, இன, மாநில இறையாண்மை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு திறந்த மாநிலம்தான், ஆனால் கட்டுப்பாடற்ற மாநிலம் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெளி மாநிலத்தவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள் நுழைவு அனுமதி, வாகன கட்டுப்பாடு, குடியேற்ற நிர்வாகம் என தவிர்க்க முடியாத அனைத்து அம்சங்களும் தமிழ்நாட்டிற்கு அவசியமாக இருக்க வேண்டும். இவற்றை மீட்போம், ஒன்றுபடுவோம், உரிமைகளை பாதுகாப்போம். தமிழர் குடிகள் ஒற்றுமையே தமிழ் இனத்தின் அதிகாரம். தமிழர் குடிகள் அமைப்பு, ஐக்கிய அரசு.